அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். கடந்த 6ஆம் தேதியிலிருந்து அம்பேத்கரை பற்றிய விவாதங்கள், அம்பேத்கர் நூல் வெளியீட்டுகளை பற்றிய விவாதங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இதை பற்றி தான் விவாதம் ரொம்ப காரசாரமாக போயிட்டுருக்கிறத நம்ம ஊடகங்களில் பார்க்குறோம். அது தொடர்பாக சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தோழர்களே, கடந்த 6ஆம் தேதி எல்லோருக்குமான தலைவர் பெரியார் என்கிற ஒரு நூல் பல்வேறு தோழர்கள், தலைவர்கள், அறிஞர்கள் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பாக ஒரு நூல் வெளியீட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் தோழர் திருமா கலந்து கொள்வதில்லை என்கிற பிரச்சனையும் விவாதிக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். அந்த நூல் வெளியீட்டு விழாவில் மிக முக்கியமான விருந்தினராக நடிகர் விஜய் கலந்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். அது ஒரு பெரிய ஆடம்பரமான விழாவாக, அது ஒரு நூல் வெளியீட்டு விழா என்கிற அதை தாண்டி திமுகவை திட்டுறதுக்கு பிஜேபி ஏற்பாடு பண்ண ஒரு சினிமா பாணியிலான ஒரு விழா என்பது மட்டும் அது பார்க்கும் பொழுது நமக்கு நல்லா தெரியுது. அது 6ஆம் தேதி நடந்தது. அதற்கு அடுத்த நாள் 7ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் பேராசிரியர் தோழர் ஆனந்த் தெல்தும்புடே அவர்களுடைய நூல் ஒன்றை, ஐக்கனோகிளாஸ்ட் என்ற ஒரு நூல் ஒன்றை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்களுடைய கட்சி அலுவலகத்திலே வெளியிட்டது. இந்த ரெண்டு வெளியீட்டு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். அந்த ரெண்டு வெளியீட்டு நிகழ்ச்சியில் முதல்ல இந்த ஆதவ் அர்ஜுனா, விஜய், ஆனந்த விகடன் சீனிவாசன் இவங்க 3 பேரும் சேர்ந்து நடத்தின ஒரு விழா இருக்கு பாருங்க. அது ஒரு சினிமா பாணியிலான விழா என்று சொன்னாலும் கூட அந்த விழா என்பது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கீழ்த்தரமான திட்டத்தின் ஒரு வெளிப்பாடாக இருந்தது என்பதை எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இந்த 3 பேருமே பிஜேபியினுடைய கையாட்கள் தான். ஆதவ் அர்ஜுனா, அந்த விஜய், ஆனந்த விகடன். ஆனந்த விகடன் ஒரு பார்ப்பன பத்திரிகை என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த வெளியீட்டு விழாவில் எனக்கு பார்த்ததில் முக்கிய விருந்தினர் யாருன்னு சொன்னால் அந்த நூல் எழுதிய ஆனந்த் தெல்தமுடையவோ நீதிபதி சந்துருவோ அவர்களெல்லாம் முக்கிய விருந்தினர்கள் இல்லை, விஜய் தான் முக்கிய விருந்தினர். அந்த விஜய் அந்த உட்கார்ந்திருந்த காட்சியை நான் தொடர்ந்து பார்த்தேன். அந்த நிகழ்ச்சி முடிகிற வரலையும் ஏதோ இளவு வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரியே உட்காந்துருக்கான், மூஞ்சியை உம்முன்னு வச்சுக்கிட்டு எதுக்கு வந்தான்னு தெரியல நமக்கு. அந்த தோற்றத்தை பார்த்தா நமக்கு என்ன தெரியும், எல்லாம் ஒரு ஆள் இவங்களோட உட்கார்ந்து நம்ம ஒரு விழாவில் பங்கேற்க வேண்டியிருக்கே அப்படிங்கிற தெனாவட்டா என்னன்னு நமக்கு தெரியல. ஒரு அம்பேத்கருடைய ஒரு நூலை வெளியீடு விழாவில் ஒரு உணர்ச்சியே இல்லாமல் துக்க வீட்டில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருந்தான். சரி, தொலையுது. அதில் பேசின பேச்சுக்களெல்லாம் அது ஒரு பக்கம்.
ஆனால் அடுத்த நாள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் நடத்திய அந்த ஐகோனோகிளாஸ்ட் நூல் வெளியீட்டு விழா உண்மையிலேயே ஒரு உணர்ச்சி பூர்வமான விழாவாக இருந்தது. அதில் வந்து இப்போ பிரபல பத்திரிகையாளர் வந்து விஜய்சங்கர், அப்புறம் வந்து ஏஎஸ் பன்னீர்செல்வம், தோழர் மருதையன், பேராசிரியர் ஜெயரஞ்சன், பல ஆளுமைகள் அதில் கலந்து கொண்டு பேசினார்கள். ஒரு உண்மையிலேயே அம்பேத்கரை ஒரு உணர்வுபூர்வமாக வந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு விழாவாக, அந்த நூலை உண்மையிலேயே ஒரு திறனாய்வு செய்கின்ற வந்து ஒரு விழாவாகவும் ஒரு உணர்ச்சி பூர்வமான விழாவாக இருந்தது. இந்த ரெண்டு விழாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாட்டை நான் இப்படி தான் பார்க்குறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு இடையில இன்றைக்கி அம்பேத்கரை எப்படி பயன்படுத்துவது என்று தான் பலரும் இப்போது யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் பிஜேபிக்காரன் இப்போ முந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ நேற்று 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவை கேட்டேன், அண்ணாமலையினுடைய வீடியோ. அண்ணாமலை வந்து அம்பேத்கருடைய படத்தை வந்து வீட்டில் வச்சு அது 2 பூ அள்ளி போட்டு அம்பேத்கரை பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சினுடைய சாராம்சம் என்னென்னா, அம்பேத்கர் என்ற ஒரு மா மேதை அரசியல் சட்டத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு, அவருடைய கொள்கைகளுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுகிறது. இது அண்ணாமலையினுடைய குற்றச்சாட்டு. அடுத்து என்ன பேசுகிறான்னு சொன்ன அண்ணாமலை வந்து திமுக வந்து அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு எதிராக செயல்படுகிறது, அம்பேத்கருடைய கொள்கைகளை எதையும் செயல்படுத்துவதில்லை, ஆனால் மோடி ஐயா அம்பேத்கரினுடைய கொள்கைகளை அப்படியே நடைமுறைப்படுத்துகிறான்னு பேசுகிறான். இதை விட அயோக்கியத்தனமான வந்து ஒரு பேச்சு உலகத்தில் ஏதாவது இருக்க முடியுமா? இதை விட அம்பேத்கரை இழிவுபடுத்துகின்ற ஒரு பேச்சு ஏதாவது இருக்க முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போது இது வந்து அப்போ விஜய் இருக்கட்டும் அல்லது அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஆனந்த விகடனாக இருக்கட்டும், இது ஒரு கூட்டணி. அதே போல் வந்து அண்ணாமலை, இவர்களெல்லாம் இன்றைக்கு அம்பேத்கரை தன் கையில் எடுத்துக்கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எப்படி தன் பக்கம் திருப்புவது என்று அவர்கள் யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அண்ணாமலையே பேசியிருக்கிறது என்ன பேசியிருக்கான்னா, 2026 தேர்தலில் பெரும்பகுதி 90% தாழ்த்தப்பட்ட மக்கள் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என்று அண்ணாமலை பேசியிருக்கிறார். இந்த பேச்சுக்கும் ஆதவ் அர்ஜுனா, விஜய், ஆனந்த விகடன் நடத்திய விழாவுக்கு நெருக்கமான தொடர்பு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து என்னவென்று சொன்னால், அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த பிற்போக்கு சக்திகளை, எந்த மதவாத சக்திகளை எதிர்த்து போராடினாரோ அதே மதவாத சக்திகள் அவரை கடத்திக்கிட்டு போய் வந்து மக்களை ஏமாற்றுவதற்கான சதித்திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருப்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக எனக்கு படுகிறது. நண்பர்களே, அம்பேத்கர் பொறுத்தவரையிலையும் பலரும் ஒரே ஒரு அம்சத்தை மட்டும்தான் பேசுகிறாங்க. அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை ஏற்றி நமக்கு கொடுத்தார், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து தொடர்ந்து போராடினார், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைகளை மீட்டு தந்தார் என்ற அளவில் தான் பேசுகிறோமே தவிர அம்பேத்கர் அவருடைய பன்முக பரிமாணத்தை பலரும் பேசுவதில்லை.
அம்பேத்கர் வந்து அடிப்படையில் அரசியல் சட்டத்தை எழுதினார் என்றாலும் கூட அந்த அரசியல் சட்டத்தை அவரே மதிக்கலை. இந்த அரசியல் சட்டத்தில் நான் வந்து விரும்பாத பல அம்சங்கள் இருக்கின்றன, நான் எதிர்பார்க்கின்ற பல அம்சங்களை என்னை எழுத விடாமல் செய்து விட்டார்கள். ஒரு கால் இதை கொளுத்த வேண்டிய சூழல் வந்தால் முதல் ஆளாக நின்று நான் கொளுத்துவேன் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதுதான் அரசியல் சட்டத்தை பற்றி அவருடைய கருத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அம்பேத்கர் அடிப்படையில் ஒரு சட்ட மேதை, சட்ட வல்லுனர் என்பதை தாண்டி ஒரு தலை சிறந்த பொருளியல் அறிஞர். அதே போல் வந்து ஒரு பெரிய வந்து சமூகவியல் ஆய்வாளர், சமஸ்கிருத பெரிய வல்லுனர், பெரிய வரலாற்று அறிஞர், பெரிய தத்துவ மேதை, இப்படி பன்முக பரிமாணம் கொண்ட ஒரு மகத்தான சிந்தனையாளர். தமிழ்நாட்டில் இன்றைக்கி நாங்கள் தான் மூலபலம் ஜாஸ்தின்னு சொல்லிக்கிறான்ல ஒரு ஜாதி, அந்த ஜாதியில் இருக்கிறவனில் யாராவது ஒருத்தன் அம்பேத்கருடைய அறிவாற்றலில் 100ல் ஒரு பங்கு கொண்ட அறிவாற்றல் உள்ள ஒரே ஒருத்தன் அந்த மூலபலம் ஜாஸ்தி உள்ளவனில் யாராவது ஒருத்தன் இருக்கானான்னு காட்டுங்க. யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி பன்முக பரிமாணம் கொண்ட ஒரு மகத்தான மேதை, அவரை இவர்கள் இந்த பிற்போக்கு சக்திகள், அவர் பிஜேபி போன்ற சக்திகள் கையில் எடுக்க முயற்சிக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, மனித சமூகத்தினுடைய அடிப்படையான சிக்கல்கள், இப்போ நம்ம சாதிய முரண்பாடுகள் இருக்கின்றது, மத மோதல்கள் இருக்கின்றன, பல்வேறு சிக்கல்களை சமூகம் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் மனித வாழ்வினுடைய அடிப்படை என்ன? அடிப்படை வந்து மனித சமூகத்தினுடைய பொருளாதார சிக்கல் தான். பொருளாதாரம் தான் சமூக வாழ்வின் ரொம்ப அடிப்படையான விஷயம். அப்போ நாம் வந்து ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும், சமத்துவத்தை கொண்டு வரணும், பல்வேறு விஷயங்களை பேசினாலும் எல்லாமே பொருளாதார வாழ்க்கையோடு தொடர்புடைய விஷயந்தான். பொருளாதார வாழ்க்கையிலிருந்து தான் மனித சமூகத்தினுடைய பொருளாதார வாழ்க்கையிலிருந்து தான் தத்துவமோ அரசியலோ அல்லது கலையோ இலக்கியமோ எல்லாம் அதுலேருந்து உருவாகிறது தான். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை பொருளாதார வாழ்க்கை என்பதை நாம் வந்து மறுக்க முடியாது என்பதை நாம் எல்லோரும் தெரியும். அந்த அடிப்படையில் அம்பேத்கருடைய பொருளாதார கோட்பாடு என்ன என்பதை பற்றி யாரும் பேசுவதில்லை என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய கவலை. அடிப்படையில் இப்போ நமக்கு வந்து அடிப்படையில் ஒரு பொருளாதார கோட்பாட்டு, ஒரு பொருளாதார அறிஞர் என்கிற முறையில் அம்பேத்கர் அடிப்படையில் ஒரு சோசியலிசவாதி. அதை பெரும்பாலும் யாரும் பேசுவதில்லை. அம்பேத்கருடைய சோசியலிச கோட்பாடுகளிலே எங்களை போன்ற கம்யூனிஸ்டுகளுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்த போதும் அவர் அடிப்படையிலே சோசியலிச சமூக அமைப்பு வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார். அதுதான் அவருடைய பொருளியல் கோட்பாடாக இருந்தது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அதற்கு கொடுத்தது வந்து ஸ்டேட் சோசியலிசம் என்று தான் அவருடைய தன்னுடைய பொருளியல் கோட்பாட்டுக்கு அவர் வந்து பெயர் கொடுத்திருக்கிறார். அதான் அரசு சோசியலிசம் என்பதுதான் அவருடைய கோட்பாடு.
அப்போது அடிப்படையில் அவருடைய இந்த சோசியலிச சமூகத்தை எப்படி அடைவது என்பதிலே தான் எங்களை போன்றவர்களுக்கும் அம்பேத்கருக்கும் இடையிலே சில கருத்து வேறுபாடுகளுக்கு கூடுமே தவிர நோக்கம் என்பது சோசியலிசம் தான். அடிப்படையில் அம்பேத்கர் ஒரு ஜனநாயக சோசியலிசவாதி என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பேச வேண்டும். அதிலிருந்து தான் மற்றவற்றை பேச வேண்டும். அப்படிதான் எனக்கு தெரியுது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னு சொன்னால், 1947இல் அப்போது அம்பேத்கர் வந்து ஒரு அமைப்பை நடத்தி வந்தார். All India SC ST caste federation என்று, ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் என்று ஒரு அமைப்பை நடத்தினார். அந்த அமைப்பின் சார்பில் வெள்ளை அரசாங்கத்திற்கு ஒரு திட்டத்தை முன்வைத்தார். அந்த திட்டம் கிட்டத்தட்ட ஒரு மினி அரசியல் சட்டம் மாதிரி. அதில் அந்த திட்டத்தினுடைய அந்த அறிக்கையினுடைய தலைப்பு ஸ்டேட்ஸ் அண்ட் மைனாரிட்டிஸ், அதாவது அரசுகளும் சிறுபான்மையினரும் என்ற தலைப்பிட்டு ஒரு 66 பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில் முழுக்க முழுக்க ஒரு சோசியலிச திட்டத்திற்கான கோட்பாடுகளை வகுத்தளித்திருக்கிறார் என்பதைத்தான் நான் இங்கே வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த இது அடித்ததுன்னு சொன்னால் 1947ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதி அந்த All India Schedule Caste Federation சார்பாக அந்த மனுவை அளிக்கிறார். அந்த மனுவினுடைய பார்ட் இரண்டாவது பகுதியில் நாலாவது உறுப்பு, அதில் அவர் சொல்லுகின்ற விஷயங்களை நீங்கள் நான் வரிசையாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த அரசு இந்த பொருளாதார திட்டங்களை செயல்படுத்துவதற்கு என்னென்ன செய்யணுங்கிறத கிளாஸ் 4ல் வந்து அவர் வந்து வலியுறுத்துகிறார். என்னென்ன? 1, விவசாயம் முழுக்க முழுக்க அரசின் தொழிலாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, முக்கிய அடிப்படை தொழில்கள், பேசிக் இண்டஸ்ட்ரீஸ், இது பூரா அரசாங்கத்தினுடைய உடைமையாக இருக்க வேண்டும். அரசு தான் நடத்த வேண்டும். எல்லா தொழிலையும் முக்கியமான தொழிலை பூரா அரசு தான் நடத்தணும். அனைவருக்கும் கட்டாயமாக வந்து அரசின் காப்பீடு இருக்க வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் சமூக பாதுகாப்பு என்பது அரசாங்கத்தின் பொறுப்பாக இருக்க வேண்டும். இந்த காப்பீட்டு தொழில் என்பது, இன்சூரன்ஸ் தொழில் என்பது முழுக்க முழுக்க அரசின் முற்றுரிமையாக இருக்க வேண்டும். அரசினுடைய மொனாப்பொலியாக இருக்க வேண்டும். அதில் தனியாரே வரக்கூடாது காப்பீட்டுத் துறையில். அது மருத்துவ காப்பீடாக இருந்தாலும் சரி, வேறு எந்த காப்பீடாக இருந்தாலும் சரி, அது முழுக்க முழுக்க அரசின் மொனாப்பொலியாக இருக்க வேண்டும். 2, தனியார் வசம் உள்ள நிலங்கள் மீது அரசுக்கு எப்போதுமே உரிமை உண்டு. அதை எந்த நேரத்திலையும் அரசாங்கம் வந்து எடுத்துக்கொள்வதற்கு அரசுக்கு உரிமை உண்டு. அதே போல் அப்படி அரசாங்கம் எடுக்கின்ற நிலங்களை எல்லாம் ஒரு முறைப்படுத்த முறையில் பிரித்து அவற்றை வந்து விவசாய நிலங்களாக பல நிலங்களை எல்லாம் தனியார்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கி விவசாய நிலங்களாக மாற்றணும். மாற்றி அவற்றை வந்து விவசாயிகளுக்கு வந்து பகிர்ந்தளிக்க வேண்டும். அந்த விவசாயம் என்பது கூட்டுப்பண்ணை முறையில் இருக்க வேண்டும். கூட்டுப்பண்ணை முறைங்கிறதெல்லாம் கம்யூனிஸ்டுகளுடைய கோட்பாடுகளும் முக்கியமானது விவசாயத்தில். அப்போ கூட்டுப்பண்ணை முறையிலே விவசாயம் நடத்தப்படணும்.
அரசின் சட்டம், அரசினுடைய வழிகாட்டல், இதன்படி தான் வந்து விவசாய தொழில் வந்து நடக்கணும். அந்த விவசாயத்துக்கு வந்து அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி போக பாக்கி விவசாய விளைபொருள் அனைத்தும் விவசாயிகளுக்கு சரிசமமாக பங்களிக்கப்பட வேண்டும். சாதி மத வேறுபாடு இல்லாமல் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய நிலங்கள் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். நில உடைமையாளரோ, நான் ஒரு பெரிய மிராசாரு, இவர் குத்தகைக்காரரு, இவர் நிலமில்லாத கூலி விவசாயி என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் நிலம் இருக்க வேண்டும். அதாவது நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, உழுபவனுக்கு நிலம், அதுதான் அப்படி நேரடியாக சொல்கிறாரு. நில உடைமையாளர், நில சுவார்ந்தார்கள் என்று யாரும் இருக்கக்கூடாது, மிராசார்னு யாரும் இருக்கக்கூடாது, குத்தகைதாரன் யாரும் இருக்கக்கூடாது, நிலம் அற்றவர்கள் என்றும் யாரும் இருக்கக்கூடாது. அதாவது எல்லோரும் அவர்களுக்கு உரிய அளவுக்கு வாழ்க்கையை நடத்துவதற்கான நிலம் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் என்ற திட்டத்தை முன்வைக்கிறார். அதே போல் கூட்டு பண்ணைகள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய எல்லாரையும் சேர்ந்த கூட்டு பண்ணைகளுக்கு அரசாங்கம் வந்து நீராதாரங்களை உருவாக்கி தர வேண்டும். உழவு கருவிகளை, உழவு மாடுகள், வந்து உரம், விதை, இதெல்லாம் வந்து அரசாங்கமே கொடுத்துடணும். கொடுத்துட்டு விளைஞ்ச பிறகு அதுக்கான வந்து தொகையை வந்து வசூலிச்சுக்கலாம். அதான் அவர் சொல்ல முன்வைக்கிற திட்டம். விவசாய விளைபொருள்கள் மீது கீழ்கண்ட, அதாவது நில வருவாயில் ஒரு பகுதி வந்து அரசாங்கத்தினுடைய மற்ற திட்டங்களுக்காக வந்து வாங்கிக்கணும். ஒரு பகுதி ஏற்கனவே கொடுத்த உரம், பூச்சி மருந்துக்காக கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து மற்றபடி மற்றவற்றையெல்லாம் விவசாயிகள் தங்களுக்குள்ளே சமமாக பிரித்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை இந்த அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று முன்வைக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த திட்டத்துக்கு அவர் வச்சிருக்க, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஸ்டேட்ஸ் அண்ட் மைனாரிட்டிஸ் என்ற தலைப்பிலான இந்த திட்டத்தில் சிறுபான்மை மக்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான வழிமுறைகள் எல்லாம் அதில் வந்து வகுத்திருக்கிறார். அதே போல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு குறைந்தபட்சமான அந்த அரசு நிர்வாகத்திலே அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். அதே போல் சிறுபான்மை மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அதிகாரத்தில் அளிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு பிஜேபியினுடைய ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து சுத்தமாக கிடையாது. பிஜேபியில் ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. ஆனால் வந்து சிறுபான்மையினருக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்று வந்து அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் இந்தியாவில் அரசியல் ரீதியான பெரும்பான்மை தான் ஆட்சி நடத்தணுமே தவிர மத பெரும்பான்மை ஆட்சி நடத்தக்கூடாது. இப்போ என்ன பேசியிருக்கான், நேற்று கூட அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஒருத்தன் பேசியிருக்கான், ரொம்ப ஆபத்தான பேச்சு பேசியிருக்கான். இந்தியாவில் இந்துக்கள் தான் மெஜாரிட்டி, இந்துக்களுடைய விருப்பப்படி தான் ஆட்சி நடக்கணும்னு பேசியிருக்கான். ஆனால் அம்பேத்கர் அதை நேர் எதிராக வலியுறுத்துகிறார். இந்த கம்யூனல் மெஜாரிட்டி என்பது அறவே கூடாது என்று வலியுறுத்துகிறார். இதெல்லாம் வந்து அம்பேத்கருடைய பொருளியல் கோட்பாடுகள், அரசாங்கம் வந்து எதெல்லாம் செய்யணும் என்பதற்கான கோட்பாடுகள், இது முழுக்க முழுக்க அவர் சொல்லுகின்ற ஸ்டேட் சோஷலிசம் என்ற தலைப்பின் கீழே வருகின்றது. இப்போ நான் கேட்குறேன், இப்போ அம்பேத்கரை தூக்கி பிடிச்சிட்டு பேசுகிறாங்களே, இப்போ விஜய் இருக்கானே, விஜய் இதை விஜய் என்ன பேசுகிறாரு அந்த கூட்டத்தில், அவருடைய மாநாட்டில், இப்போ அந்த நூல் வெளியீட்டு விழாவிலே விஜய் பேசுகிறது என்னென்னா, இந்த மக்கள் மீது அக்கறை உள்ள ஒருவர் ஆட்சிக்கு வர வேண்டும். இப்போ மற்றவங்கெல்லாம் என்ன, மக்கள் மீது அக்கறை இல்லாதவர்களா? இவர் மட்டும்தான் அக்கறை உள்ளவரா? மக்கள் மீது அக்கறை இருந்துட்டாக்க அவன் நல்லா ஆட்சி நடத்திடணுமா? அவனுடைய திட்டம் என்ன? இப்போ அம்பேத்கர் இதெல்லாம் சொல்லியிருக்காரு, இதை பற்றி நீ என்ன சொல்கிற? வாயை திறந்து பேசுறது இவங்களுக்கெல்லாம் யோகியதை உண்டா? இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து திமுக ஊழல்னு பேசுகிறான். ஊழலினுடைய உறைவிடமே இவன் திமுக ஊழல் ஆட்சி குடும்ப ஆட்சின்னு பேசுகிற. இவன் குடும்பமாக இருந்து கொள்ளையடிக்கிறான். இது இவன் மாமனார், மாமியார், இவன் மச்சினன், இவன் எல்லா பேரும் இந்தியாவில் கீழ்த்தரமான தொழில் நடத்தி, லாட்ரி தொழில் நடத்தி மக்களை ஏமாத்துறது. அதை விட தாண்டி அதிகமாக சம்பாதிக்கிறது ஆன்லைன் கேம் நடத்தி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி சமூகத்தை குட்டிச்சோறு பண்ணுற தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நான் ஊழலை ஒழிக்க போகிறேன், திமுக குடும்ப ஆட்சின்னு பேச எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இப்போ இது யாருடைய பேச்சு இது? இப்போ முழுக்க முழுக்க திமுக இது பிஜேபியினுடைய கையாளாக வந்து இந்த கும்பல் செயல்படுகிறது என்பதுதான் இதில் வந்து நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் இப்போ நாம் வந்து நாங்கள் இப்போ அம்பேத்கர் என்னவெல்லாம் சொல்லியிருக்காரோ அதே மக்கள் அதிகாரம் சொல்லுகிறது. மக்கள் அதிகாரனுடைய கொள்கையை பறித்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தில் பல விஷயங்கள் அம்பேத்கர் சொல்கிறதெல்லாம் வரும். இந்த திட்டத்தை அம்பேத்கர் சொல்லி இருக்கின்ற இந்த பொருளாதார திட்டங்களை, கோட்பாடுகளை யார் வாய் திறந்து பேசுவதற்கு தயார்? இப்போ திருமாவளவன் அம்பேத்கரை முழுமையாக வந்து ஏற்றுக்கொண்டு அம்பேத்கரை உணர்வுபூர்வமாக பின்பற்றக்கூடியவர். அடிப்படையில் அவர் வந்து இப்போ பொது உடைமையின் மீது மிக ஈடுபாடு கொண்டவர். அவர் இந்த திட்டங்களை பேசுவதில் வந்து அவருக்கு எந்த தயக்கமும் இல்லை, அவர் பேசவும் செய்வார். ஆனால் அவர் அல்லாமல் தலித் தலைவர்கள் என்று பேசிக்கொள்பவர்கள் அல்லது அம்பேத்கரை ஏற்றி போற்றி பேசுகின்ற பிஜேபிக்காரனாக இருந்தாலும் மற்றவங்களாக இருந்தாலும் இவர்களெல்லாம் இந்த திட்டத்தை பற்றி பேசுவார்களா? இன்னைக்கு பேச வேண்டியது இதுதான். அம்பேத்கருடைய பொருளியல் கோட்பாடுகளுக்கு எதிராக இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி எல்லாத்தையும் வந்து அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்டையும் அகர்வால்கிட்டையும் கொண்டு போய் வித்துக்கிட்டு இருக்கான். அரசினுடைய கட்டுப்பாட்டுகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு முழுக்க முழுக்க தனியார் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கான வந்து பொருளாதார கொள்கைகளை பின்பற்றிக்கிட்டு நான் அம்பேத்கர் எழுதின அரசியல் சட்டத்தை மதிக்கிறேன், நாங்கள் தான் அம்பேத்கரை வந்து மதிக்கிறோம்னு சொல்லி அண்ணாமலை பேசுகிறான்னா அவனை எதை கொண்டு அடிக்கிறது? ஆகவே அம்பேத்கரை கையில் எடுப்பதைப் போல, அம்பேத்கரை போற்றுவதைப் போல நாடகமாடி அப்பாவி தலித் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இவர்கள் மோசடி செய்கிறார்கள். உண்மையிலே அம்பேத்கரை போற்றுபவர்கள் என்று யார் சொல்லிக்கொண்டாலும் அம்பேத்கர், நான் முன்னே குறிப்பிட்டிருக்கிற அம்பேத்கருடைய கொள்கைகளை கிராமங்களில் பூரா நிலங்களை வந்து எல்லாத்தையும் கையகப்படுத்தி எல்லாருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கணும், செய்வதற்கு தயாரா? எல்லாவற்றையும் அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும், செய்வதற்கு தயாரா? யாரும் அதுக்கு தயார் இல்லை. அப்படி தயார் இல்லாமல் அது அடிப்படையில் அம்பேத்கர் அவர்கள் சோசியலிச கோட்பாடுகளிலே ஈடுபாடு கொண்டவர் என்பதுதான் அவருடைய பல்வேறு எழுத்துக்களிலே நாம் காண கிடைக்கிறது. அவர் ஸ்டேட் சோசியலிசம் என்ற கோட்பாட்டை உருவாக்குறார். நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், இந்த அரசு அமைப்பு என்பது பலாத்காரமாக வீழ்த்தப்பட்டு பாட்டாளி வர்க்கத்தினுடைய அதிகாரம் நிலைநாட்டப்பட வேணும்னு சொல்கிறோம். அம்பேத்கர் அது ஒரு சின்ன மாறுபாடு வைக்கிறார். இது வந்து ஜனநாயகபூர்வமான வழிமுறைகளே இதை நாம் அடைய முடியும் என்று கருதுகிறார், அவ்வளவுதான். மற்றபடி அடிப்படையில் அவருடைய கோட்பாடுகள் சமத்துவத்திற்கான கோட்பாடுகள், அதைத்தான் அவர் முன்வைத்திருக்கிறார். இதை 1947 சுதந்திரம் அடைவதற்கு, அதாவது அதிகார மாற்றம் நடப்பதற்கு சில 5 மாதங்களுக்கு முன்னாலே இப்படிப்பட்ட கோட்பாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த கோட்பாட்டை தான் இன்றைக்கு பேச வேண்டும். இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த இந்தியாவை பிளவுபடுத்துகின்ற, சிறுபான்மை மக்கள் மீது மிகப்பெரிய கொடுமைகளை நடத்துகின்ற, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது மிகப்பெரிய வன்மத்தை கக்குகின்ற இந்த RSS BJP அவருடைய அடிவரடி கும்பல்களை வீழ்த்துவதற்கு அம்பேத்கருடைய பொருளியல் கோட்பாடுகளில் தான் அவர்களை தாக்க வேண்டும். இதுதான் பேசப்பட வேண்டிய விஷயம். இதை நாங்கள் பேசுகிறோம், ஒவ்வொருவரும் பேச வேண்டும் என்று கருதுகிறோம். உண்மையிலேயே அம்பேத்கரை போற்றுபவர்கள் என்று சொன்னால், அம்பேத்கருடைய கொள்கை வழி நடக்கிறோம் என்று சொன்னால், அம்பேத்கருடைய பொருளாதார கொள்கைகளை, நான் இங்கே முன்வைத்த பொருளாதார கொள்கைகளை பேசுவதுதான் உண்மையான அம்பேத்கர் மீதான பற்று கொண்டவர்கள் என்பதற்கு பொருள். உண்மையிலேயே அம்பேத்கரை போற்றுபவர்கள் உண்மையிலே கம்யூனிஸ்டுகள் தான், நாங்கள் தான் என்று நாங்கள் உரிமை கோருவதற்கு எல்லா தகுதியும் எங்களுக்கு உண்டு. அதே போல ஒவ்வொருவரும் பேச வேண்டும். நன்றி.